மனசாட்சி இருக்கா? இதெல்லாம் எல்லாரும் சொல்றாங்க, பதினெட்டு வருஷமா ஆர்சிபி தோக்குது, அப்ப நாங்க எதுவுமே எந்த ரியாக்டும் பண்ணல. ஆனா சிஎஸ்கே ஒரு அஞ்சு மேட்ச் தோத்ததுக்கே ஓவரா ரியாக்ட் பண்றீங்க. இப்படித்தான் உங்க நீங்க ஃபேனா? அதான் ஃபேனுனா இப்படி வந்து நல்ல ஒரு டைம்ல மட்டும் இல்லை, இந்த மாதிரி பேட் டைம்லயே கூட இருக்கிறவங்க தான் ஃபேனு அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஏன் அஸ்வின் கூட சொல்லியிருக்காரு, இப்போ ரீசெண்டாக பார்த்தேன். உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? தோக்கலாம், அது தப்பே கிடையாது. ஏன்னா தோல்வி வெற்றி தோல்விங்கிறது விளையாட்டுல சகஜம். ஆனா எப்படி தோக்கணும்னு ஒரு இது இல்லையா? மற்ற டீமை பாருங்க, எல்லாம் பதினெட்டு வயசு பையன், இருபது வயசு பையன், டீம் ஃபுல்லா நிறைஞ்சிருக்காங்க. பஞ்சாப் ஒரு ஓவர்சீஸ் பவுலர் கூட இல்லாம மொத்த இந்தியன் அட்டாக்கை வச்சு போய் டேபிள்ல ரெண்டாம் இடத்துலயோ ஃபர்ஸ்ட் இடத்துலயோ இருக்காங்க. ஆர் இது டிசி எடுத்துக்கோங்க, ஆர்சிபி எடுத்துக்கோங்க, எல்லாரும் ஏன் ஆர்சிபிலாம் பதினெட்டு வருஷமா தோத்த டீம், ஸ்ட்ராட்டஜி தப்பா தப்பா பண்ணி தோத்தது. ஆனா அவங்க கூட இன்னைக்கு கரெக்டா பேக் பண்ணி யாஸ் தயால் அஞ்சு சிக்ஸ் போட்டு கொடுத்தாரு. ஆனா அவங்கள மறுபடியும் எடுத்து அவரை பேக் பண்ணி இன்னைக்கு அவர் ஒரு பிரைம் பவுலரா, ஒரு முக்கியமான பவுலரா நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ஏன் அப்படி ஒருத்தரை கூட பேக் பண்ணவே மாட்டேறீங்க? நாங்களும் சிஎஸ்கே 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 கத்திக்கிட்டே இருக்கோம். அது ஒரு சைடு நீங்க எவ்வளவு மேட்சஸ் தோத்துருக்கீங்களோ அவ்வளவு மேட்சஸ் மும்பையும் தோத்துருக்காங்க. ஆனா அவங்க தோத்துருக்கிற விதமும் நம்ம தோத்துருக்கிற விதமும் ஒன்னா? கண்டிப்பா கிடையாது. அவங்க போராடி தோத்துருக்காங்க, நீங்க போராடவே இல்லை, நீங்க முயற்சி பண்ணவே இல்லை. சரி, ஒரு யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுங்களேன். திரிபாதிக்கு பால் பேட்ல படவே இல்லைங்க, படவும் போறது இல்லை. அப்பவும் எதுக்கு அவருக்கு வாய்ப்பு? நேத்து இம்பாக்ட் சப்பா ஒரு ஜெமி ஓவர்டன் உள்ள கொண்டு வாங்க. ஓவர்டன் வந்திருந்தா ஒரு ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு, இல்ல அவுட் ஆயிருப்பாரு. அவுட் ஆயிட்டு போறாரு. கூட என்ன பண்ணாரு? ரெண்டு ரன்ல ஒரு ரன்ல டக் ஆகிற கூடாவுக்கு அவர் ரெண்டு சிக்ஸ் அடிச்சுட்டு அவுட் ஆயிட்டு போறாரு. கூடா ஒரு பேட்ஸ்மேனே கிடையாது, திரிபாதி ஒரு பேட்ஸ்மேனே கிடையாது. நான் சொல்லவே இல்லைங்க. அவங்க இப்ப டச்லயே இல்ல, சுத்தமா ஃபார்ம்லயே இல்ல. அவங்கள போட்டு நீங்க எவ்வளவு நாள் தான் தேய்ச்சிக்கிட்டே இருப்பீங்க? எனக்கு புரியவே இல்லை. எல்லாரும் ருத்ராஜ் போனோடனையும் தோனி கேப்டனா வந்தோடனே கொண்டாடினாங்க, நானுமே ஹாப்பியானேன். ஆனா ருத்ராஜ் அஸ் அ பேட்டரா மிஸ் பண்றோம்னு பார்த்தா ருத்ராஜ் போனதுக்கு அப்புறம் நம்ம பேட்டிங் ஜீரோ ஆயிருச்சு. இதே நிலைமை போனா சென்னை சூப்பர் கிங்ஸ் இதுக்கப்புறம் ஒரு மேட்ச் கூட ஜெயிக்காது.